மூவாயிரத்தி எழுநூறு மூவாயிரத்தி எழுநூறு மூவாயிரத்தி எழுநூறு மூவாயிரத்தி எண்ணூறு மூவாயிரத்தி எண்ணூறு
மூவாயிரத்தி எண்ணூறு இதில் வந்து கூறுறாங்க. இவ்வளோ ஒரு அழகிய ஒரு காட்சின்னு பாருங்க.
பதினெட்டு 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 அஞ்சூறு பதினெட்டு
இப்போ அதிகாலை நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு மணிக்கிட்ட அது எட்டு மணி எல்லாமே வந்து உயிர் நண்டு பாருங்க. இப்போ இப்போ பிடிச்சிட்டு வந்து உடனே எல்லாமே வந்து இங்கே பாருங்க, துடிக்க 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 மீனை தூக்கி எறிஞ்சிருந்தீங்கன்னா மீனை பிடிச்சிருப்பேன் இல்லை? ஆ ஆ இவ்வளோ மீன் ஒன்பதாயிரம் பாருங்க,
ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு பத்தாயிரம் பத்தாயிரம்
இவ்வளோ மீன் ஒன்பதாயிரமா? எல்லாருக்கும் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் உதவியா இருக்கணும். ஆ மீன் கிலோ தான் விலையில இருந்தேன். ஓகே, வருவாங்க ஒதுக்கி கொடுக்க அண்ணா வந்து கொண்டு போறார் கூறல் முறையில் விற்கிறதுக்கு. கூறி ஒதுக்கி ஒதுக்கி இருக்கணும். என்னென்ன மீன் நான் பட்டதுண்டாக்கி?
குலவி பேரு குலக்குட்டி
ஆ பாரு எல்லாம் பட்டிருக்கேனே. இந்த நேரடி காட்சி பாருங்க, அப்படி அழகா இருக்கு. இப்படி நீட்டுக்கு வச்சுட்டு ரெண்டு பக்கம் வாக்களிக்கிறாங்க. நல்லா. ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலணை வேலணை துறையூர் என்ற ஒரு பகுதியில் நிற்கிறோம். இன்றைய நாள் இந்த காணொலியில் எது சம்பந்தமாக பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டுனா, இந்த துறையூர் அந்த மீன்பிடி கிராமம் வந்து எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த மீனவர்கள் எல்லாமே வந்து மீனெல்லாம் பிடிச்சிட்டு கடற்கரையிலேருந்து அந்த வலையிலேருந்து மீனை எடுக்கிறது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இங்கே ஒரு குட்டில் மாதிரி ஒன்று ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டுக்கு நண்டு அதெல்லாம் புரிம்பா வந்து கிராம் கணக்கில் நிறுத்து பெரிய நண்டு சின்ன நண்டுன்னு சொல்லி அதுக்கு ஒரு விலை வந்து நிர்ணயிப்பாங்க. அதையும் பார்த்துக்கொண்டு மற்ற இன்னொரு கொட்டில் ஒன்று இருக்குது. அந்த கொட்டிலுக்கெல்லாம் வந்து யாழ்ப்பாணம் வேறு வேறு இடங்கள்ல இருந்து வியாபாரிமார் வருவாங்க, மீன் வாங்குறதுக்கு ஆட்கள் எல்லாம் வருவாங்க. இந்த இடத்துல வந்து கூரல் முறையெல்லாம் வந்து மீன் விற்பாங்க. உண்மையிலே வந்து அவ்வளவு ஒரு லாபமாக இருக்கும். நிறைய பேர் வருவாங்க. வந்து எப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து காட்ட போகிறேன். யாரோ அவங்க சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். உங்களுக்கான தான் நிறைய தூரம் வந்து பயணித்து இந்த வேலணை துறையூர் என்ற ஒரு பகுதியில் வந்து நான் இன்றைக்கு நிற்கிறேன். வாங்க என்ன நடக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம். நாங்கள் இந்த இடத்த வந்து இப்போ வேலணை துறையூர் என்ற ஒரு பகுதி, துறையூர் மீன் சந்தை அந்த கடத்தொகுதி எல்லாம் இருக்குது. இந்த பகுதியில் அதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மீனெல்லாம் வச்சு கூறி கொண்டிருக்கிறாங்க. அதில் ஐயாக்கள் எல்லாம் வந்து மீனெல்லாம் வந்து பிடிச்சிட்டு அங்கெல்லாம் வந்து கொண்டிருக்காங்க. இந்த இடத்துல பாருங்கள், அந்த நண்டுகள் எல்லாம் வந்து அந்த அளந்து அளந்து விலை வந்து பிரிப்பாங்க. இங்கே பாருங்க, ஒரு கிராமுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து பிரித்து போடுவாங்க. இங்க பாருங்க, எல்லாமே வந்து உயிர் நண்டு பாருங்க. இப்போ இப்போ பிடிச்சிட்டு வந்து உடனே எல்லாமே வந்து இங்கே பாருங்க, துடிக்க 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 ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் பிரித்து பிரித்து அந்த விலைகளுக்கு வந்து போடுவாங்க. இப்போ இந்தியாவில் பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடற்பரப்பு துறையூர் வந்து கடற்பரப்பு வேலணை அந்த பரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மீனெல்லாம் பிடிச்சிட்டு இப்போ வந்து ஒதுக்கி கொண்டிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, அந்த கூறல் முறையில் மீன்கள்லாம் வந்து வாங்குவாங்க. நிறைய வியாபாரிமார் வந்து நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, நிறைய வியாபாரிமார். இப்போ அதிகாலை நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு மணிக்கிட்ட, அது எட்டு மணி ஆகுதுன்னு நினைக்கிறேன். இல்லை பாருங்க, அண்ணாக்கெல்லாம் இதில் வந்து வாங்கிட்டு எங்க போகுது? எங்க போகுது? யாழ்ப்பாணம். ஆ பாருங்க, யாழ்ப்பாணத்துல எல்லாம் இருந்து வந்து வாங்கினோம். பாருங்க, இதுல வந்து கூறுறாங்க. இங்க பாருங்க,
பதினெட்டு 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 அஞ்சூறு பதினெட்டு
பாருங்க, துடிக்க துடிக்க மேல கிடக்கு.
பத்தொன்பது
அப்பா நிக்கவே இடம் இல்லை.
அஞ்சூறு இருபது அஞ்சூறு இருபது அஞ்சூறு இருபது அஞ்சூறு
நிக்க கூட இடம் இல்லை அந்த அளவுக்கு. இங்க உடனே உடனே பிடிச்சு பிடிச்சிட்டு கொண்டு வரணும். பாருங்க, என்ன நிக்க கூட இடம் இல்லை.
ஆயிரத்தி நூறு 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 கேட்டாலே ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு நானூறு அஞ்சூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு
இங்க பாருங்க, பெரிய பெரிய மீனெல்லாம் கிடக்குது. இதுல கொண்டு வந்து கொண்டு வந்து வச்சுக்காங்க. நீங்க ஓட்டோட்டா கூறு கூறி விற்பாங்க. இங்க இங்க பாருங்க, கனவாயெல்லாம் இருக்கு.
ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு
கனவை மீன்.
ஆயிரத்தி அறுநூறு மாமா.
இங்க பாருங்க, எவ்வளோ வியாபாரமே வாங்கி வாங்கி இதில் வச்சுக்கணும்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு வாழ்வீதியில ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ஒன்பதாயிரம் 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 ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு பத்தாயிரம் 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 பதிமூன்று பதினொன்று பதினொன்று அஞ்சூறு பதினொன்று அஞ்சூறு பதினொன்று அஞ்சூறு பதினொன்று அஞ்சூறு பன்னெண்டு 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 அஞ்சூறு பன்னெண்டு அஞ்சூறு பதிமூன்று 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 டேய் பின்ன கொண்டு படுக்கோ பதிமூன்று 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 அஞ்சூறு பதிமூன்று அஞ்சூறு பதிமூன்று அஞ்சூறு பதிமூன்று அஞ்சூறு பதிமூன்று அஞ்சூறு பதினாலு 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 பதிமூன்று அஞ்சூறு டிரைவர்.
இங்கே திருக்கை இருக்கு. இவ்வளோ மீன் ஒன்பதாயிரம் பாருங்க. இவ்வளோ மீன் ஒன்பதாயிரம். மீனை பாருங்க, அப்படியே லைனுக்கு ரெண்டு ரெண்டு அஞ்சூறா பதிமூன்று. பாப்போம் எவ்வளோக்கு போகணும் பாப்பேன். பதிமூன்று ஐநூறுக்கு நிற்கிது இப்போதைக்கு. பதிமூன்று ஐநூறு போயிருக்கு.
இலகள் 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 முன்னூறு இலகள் முன்னூறு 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 டேய் முன்னூறு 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 நானூறு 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 இருபதாயிரம் காட்டல நானூறு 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 வந்து முன்னூறு கண்ணம் போடு.
இந்த எடுத்துக்க பதிமூன்று ஐநூறு. இவ்வளோ முந்நூறுரூவாயிலேருந்து போகுதா? திருக்கையும் கொஞ்சம் மீனும் நண்டுங்கிறது ரெண்டு நண்டு முந்நூறுவாய் போயிட்டு. அவ்வளோ முந்நூறுவாயோ? இவ்வளோ முந்நூறுவா பாத்தீங்களா? நல்லா அவன முந்நூறுவாய்களா? ஆ கண்டமா கிட உங்களுக்கு, கண்டமா கிட உங்களுக்கு எல்லா இடத்துலயும் நிக்கிறீங்களா? இந்த நேரடி காட்சியை பாருங்க, அப்படி அழகா இருக்கு. இப்படி நீட்டுக்கு வச்சுட்டு ரெண்டு பக்கம் வாக்கள் நிக்கிறாங்க, நல்லா இருக்கு. இந்த அடுத்த சைடு வந்துடுது. ஆனால் வந்து நீ பாருங்க, நீ பாருங்க, உடனே உடனே கொண்டு வந்து கொண்டு வந்து போடுறாங்க.
நாலாயிரத்தி இருநூறு நாலாயிரத்தி இருநூறு நாலாயிரத்தி
இதுல பாருங்க, பாறை மீனை பாருங்க, அப்படியே மினுங்குது. அப்படியே மீன் எல்லாம் உடனே மீன், அங்கெல்லாம் மீன், முளை மீன் எல்லாம் இருக்கு.
நாலாயிரத்தி அறுநூறு
முளை மீன், பாறை மீன் எல்லாமே மீன் அதில் மிக்ஸ் ஆயிருக்கு. ரெண்டு மீனும் மிக்ஸ் ஆயிருக்குது. இதுல தனியாக பாறை மீன் மட்டும். மஞ்சள் கலர் மீனை பாருங்க, இவ்வளவு வடியா கிடந்து
ஐயாயிரம் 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 ஐயாயிரத்தி நூறு ஐயாயிரத்தி நூறு ஐயாயிரத்தி நூறு ஐயாயிரத்தி நூறு ஐயாயிரத்தி நூறு ஐயாயிரத்தி நூறு ஐயாயிரம் ஐயாயிரம்.
போட்டோட எடுப்போம்னு பார்த்தா
மூவாயிரம் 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 மூவாயிரத்தி நூறு மூவாயிரத்தி நூறு மூவாயிரத்தி நூறு மூவாயிரத்தி நூறு மூவாயிரத்தி நூறு மூவாயிரத்தி நூறு மூவாயிரத்தி இருநூறு முந்நூறு மூவாயிரத்தி முந்நூறு மூவாயிரத்தி முந்நூறு மூவாயிரத்தி
இங்க பாருங்க, இந்த பெரிய மீன் பாருங்க, ஏலம் ஏலம் போதா
மூவாயிரத்தி நானூறு அஞ்சூறு மூவாயிரத்தி அஞ்சு வடக்குதா மூவாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரத்தி அறுநூறு மூவாயிரத்தி எழுநூறு மூவாயிரத்தி எழுநூறு மூவாயிரத்தி எழுநூறு மூவாயிரத்தி எழுநூறு மூவாயிரத்தி எழுநூறு மூவாயிரத்தி எண்ணூறு மூவாயிரத்தி எண்ணூறு மூவாயிரத்தி எண்ணூறு மூவாயிரத்தி எண்ணூறு மூவாயிரத்தி எண்ணூறு மூவாயிரத்தி எண்ணூறு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் நாலாயிரம் நாலாயிரம் நாலாயிரத்தி நூறு நாலாயிரத்தி நூறு நாலாயிரத்தி நூறு நாலாயிரத்தி நூறு நாலாயிரத்தி ராஜா நாலாயிரத்தி இருநூறு நாலாயிரத்தி இருநூறு நாலாயிரத்தி இருநூறு நாலாயிரத்தி முந்நூறு நாலாயிரத்தி நானூறு நாலாயிரத்தி நானூறு நாலாயிரத்தி நானூறு நாலாயிரத்தி நானூறு
மூவாயிரத்தி எண்ணூறு. பாய் பாம் பாய். மூவாயிரத்தி தொள்ளாயிரம். பாருங்க, விற்கிற நேரடி காட்சி வந்து காட்டுறேன் பாருங்க. அப்படியே எல்லாமே வந்து உயிர் மீன், அதாவது ஃப்ரெஷ் மீன்.
அஞ்சூறு அஞ்சூறு நாலாயிரத்தி அஞ்சூறு நாலாயிரத்தி அஞ்சூறு நாலாயிரத்தி நானூறு நாலாயிரத்தி நானூறு ரூபாய்
எவ்வளோ நாலாவது
நாலாயிரத்தி நானூறு ரூபாய். நிலங்கள் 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 அடே ஏழாயிரம் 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 ஏழாயிரத்தி அஞ்சூறு ஏழாயிரத்தி அஞ்சூறு ஏழாயிரத்தி அஞ்சூறு எண்ணாயிரம் எண்ணாயிரம் எண்ணாயிரத்தி அஞ்சூறு ஏழாயிரம் பத்தாயிரம் அஞ்சூறு பத்தாயிரம் அஞ்சூறு பதினஞ்சு பதினஞ்சு அஞ்சூறு பதினாறு பதினாறு பதினாறு
நாலாயிரத்தி நானூறு போயிட்டா? ஆ, இதை கேளுங்க, எட்டாயிரம். ஐயா நல்ல விறுவிறுப்பா கேட்குறாரா? நல்ல உஷாரா?
அஞ்சூறு அஞ்சூறு பதினாறு அஞ்சூறு பதினாறு அஞ்சூறு பதினாறு அஞ்சூறு பதினாறு அஞ்சூறு
நல்ல உஷார். பதினாறாயிரத்தி அஞ்சூறு அதுக்கு நான் அவ்வளோ மீன்.
அஞ்சூறு பதினாறு அஞ்சூறு பதினாறு
இங்க பாருங்க, அப்படியே நீட்டுக்கு பாருங்க எப்படி கண்டு.
அஞ்சூறு சத்தம் பதினெட்டு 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 அஞ்சூறு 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 பத்தொன்பது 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 அஞ்சூறு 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 பத்தொன்பது அஞ்சூறு
பத்தொன்பது பத்தொன்பது அஞ்சூறு போயிட்டு பத்தொன்பதாயிரத்தி அஞ்சூறு ரூபா
பத்தொன்பது அண்ணு இலங்கள் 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 பத்தாயிரம் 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 டேய் வாடா டேய் பத்தாயிரம் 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 டேய் அடே எவ்வளவு மீன்களை எவ்வளவு மீன்களை
வேற இடத்துக்கு.
இங்கே வேறங்க கனவா இந்த இது மை அப்படியே கருப்பு கருப்பா கிடக்கு. இது எங்க போகுது? எங்க போகுது? ஆ கொழும்பு போகுது. ஆ அஞ்சு பாருங்க, இங்கேருந்து கொழும்பு போகுது பாருங்க. வேலணையிலிருந்து எல்லாம் கொழும்பு போகுது பாருங்க. வேண்டி ஃப்ரெஷ் மீன் வேண்டி கொண்டே கொண்டு போறாங்க. இங்கே பாருங்க. ஆமா, நல்லா காத்தடிக்குது. கனவா எவ்வளோ கனவா அதில் ஓடுது. இங்கே பாருங்க, எல்லாமே நல்ல பெரிய பெரிய ஃப்ரெஷ் மீன்கள். நண்டு வந்துட்டு அது நம்ம உயிர் நண்டு எல்லாம் துடிக்க துடிக்க மீன். இது வந்து கூறணும்
பதினஞ்சு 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 அஞ்சூறு பதினஞ்சு அஞ்சூறு பதினஞ்சு அஞ்சூறு பதினஞ்சு அஞ்சூறு பதினஞ்சு அஞ்சூறு பதினஞ்சு அஞ்சூறு பதினாறு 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 அஞ்சூறு
பதினாறாயிரம் இவ்வளோ. வேறு இவ்வளோ மீனும் பதினாறாயிரம் ஆகும். பதினஞ்சு அஞ்சூறு போயிட்டு பதினாறு
இந்த இதங்கள் இதங்கள் மூவாயிரம் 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 நாலு ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி இருநூறு ரெண்டாயிரத்தி இருநூறு ரெண்டாயிரத்தி இருநூறு ரெண்டாயிரத்தி இருநூறு ரெண்டாயிரத்தி இருநூறு முந்நூறு ரெண்டாயிரத்தி கேட்டாங்க ரெண்டாயிரத்தி முந்நூறு நானூறு ரெண்டாயிரத்தி நானூறு அஞ்சூறு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு எழுநூறு எண்ணூறு ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி மூவாயிரம் மூவாயிரம் மூவாயிரத்தி நூறு மூவாயிரத்தி நூறு மூவாயிரத்தி நூறு மூவாயிரத்தி நூறு இருநூறு மூவாயிரத்தி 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 நூறு வெள்ள மூவாயிரத்தி நூறு வெள்ள.
இவ்வளோ இல்லை நண்டு வந்திருக்கு இப்போ பாருங்க. இங்கே மீன் எல்லாம் அப்படியே ஃப்ரெஷ் மீன்கள் வேற அப்படியே நல்ல வள வளப்பு நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இங்கே நண்டு எல்லாம் உடல் நண்டுகள் இப்போ பிடிச்சி கொண்டு நண்டுகள்.
அஞ்சூறு ஆறாயிரத்தி அஞ்சூறு ஆறாயிரத்தி அஞ்சூறு ஆறாயிரத்தி அஞ்சூறு ஏழாயிரம் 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 ஏழாயிரம்
இங்கே நாங்கள் அப்படியே கடப்பரப்பு போவோம் பாருங்க. இந்த இடத்த பாருங்க, அப்படியே ஆக்கள்லாம் அப்படியே மொச்சி போய் நிற்கிறாங்க. நல்லா இருக்கு இந்த இடம் வந்து வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்கு. இது கடற்கரை போய் பார்ப்போம் இப்போ என்ன மாதிரி இந்த மீனெல்லாம் கொண்டு வந்து நண்டு மீனெல்லாம் வந்து இப்போ தவத்தி கொண்டு நிற்கிறாங்க, வலையில இருந்து எடுத்து கொண்டு நிற்கிறாங்க. அதை பார்ப்போம். காத்தண்டா காத்து, செம காத்து. அப்பா இங்க பாருங்க, கடையில கடற்கரையில வந்து இப்போ எல்லாம் வந்து ஒதுக்கி கொண்டு நிற்கிறாங்க. இதுக்கு நண்டு மீன் எல்லாம் ஒதுக்கி கொண்டு நிற்கிறாங்க பாருங்க. இதுல எவ்வளோ ஒரு அழகிய ஒரு காட்சின்னு பாருங்க. நான் போவோம் கடலுக்குள்ள போவோம். என்ன மீனா என்ன ஒதுக்குறீங்க?
மீன் மீன்
மீனா? பாருங்க, நான் நம்முடைய கடலுக்கு இறங்கிட்டேன் இன்றைக்கு. இப்போ பாருங்க, எத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்க. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பேர் சேர்ந்து அந்த வேலை ஒதுக்கி நிற்கிறாங்க. இதுல பாருங்க, இவ்வளோ மீன், வேற மீன், எல்லா மீனும் கிடக்குது. நண்டு, இதுல எல்லா மீனும் மாட்டுமோ? ஆ, இது இது என்ன மீன் இது? ஆ, செங்கனி. கருப்பா இருக்கு என்ன? நான் யூடியூப் சேனல் அண்ணா, Mathu Vlogs, Mathu Vlogs YouTube channel.
மதுவிழா
ஆ, மதுவ விளக்கு. இங்கே பாருங்க, ஒன்று ஒன்று எடுத்து போட்டு ஒதுக்க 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 அங்கால கூறலுக்கு வந்து போய் கொண்டிருக்குது. இங்க பாருங்க, நல்ல ஒரு அழகிய காட்சி. ஆ, மது விலாக்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா வரும். நீங்க எல்லாருமே மீனவர்களா? என்ன? ஓகே. ஒரு ஆளுக்கு ஹெல்ப் பண்ண இவ்வளவு பேரும் வந்துருக்கீங்க, அப்புறம் இன்னொரு ஆளுக்குன்னா எல்லாருக்கும் சேர்ந்தாலும் ஒரு அப்படித்தானே என்ன? ரைட் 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 ரைட். பாருங்க, எல்லாருக்கும் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் உதவியா இருக்கணும். ஆ, மீன் ஒன்று தான் விலையில இருந்தா. ஓகே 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 ஓகே. ஒதுக்கி ஒதுக்கி நல்லா போட்டு இருக்கீங்க. சூப்பர். அங்காளம் இருக்கு பாருங்க. இங்கால அண்ணாக்கெல்லாம் வந்து இன்றைக்கு நானே வந்து கடலுக்கு இறங்கிட்டேன் பாருங்க. கடலுக்கு வந்து இறங்கிட்டேன். இங்க பாருங்க,
அண்ணே நங்கூரம் கவனம்.
எங்க அவ்வளோ நல்ல காலம் நங்கூரம். இங்க பாருங்க, கடல்லையே இருந்து அப்படியே மீனை ஒதுக்குற வந்து நேரடி காட்சி உங்களுக்கு காட்டுறேன். ஐயா, நானும் மீனா மீனை தூக்கி எறிஞ்சிருந்தீங்கன்னா மீனை பிடிச்சிருப்பேன் இல்ல? ஆ ஆ இப்போ என்ன கிளீன் பண்ணி அடுக்குறீங்களா அப்படியே? ஆ, அந்த ஊத்தியால இதுகள் எடுக்கிறீங்க என்ன? பாசி எல்லாம் என்ன? Right right right. நீங்கள் போயிட்டு வந்தாச்சு வேலை கடலுக்கு. எத்தனை மணிக்கு போகிறது? ஆ, ரெண்டு மணி இரவு.
ரெண்டு மணி போவோம்.
ஆ, right right right. இங்கே பாருங்க, வந்து இதுல இருந்து இப்போ மீனெல்லாம் எடுத்துட்டு இப்போ திருப்பி ஒதுக்கி கொண்டிருக்கணும். வேலையெல்லாம் ஒதுக்கி கொண்டிருக்கணும். போயிட்டு வந்துக்கணும். எல்லாம் ஒதுக்கி எல்லாம் முடிஞ்சு எடுத்தாச்சு. அங்காலயம் இருக்கு பாருங்க, அங்காலயம் இப்படி நடந்து போய் பார்ப்போம். அப்பா என்ன இந்த இல குலையல் இந்த பாருங்க, அந்த கடற்கரையிலேயே அந்த கடலுக்கு அந்த வலைகள் வந்து ஊத்துற அந்த இது இருக்கு, தடியல். இங்காலயம் பாருங்க, நல்ல ஒரு அழகிய ஒரு காட்சி இன்றைக்கு. சூப்பர். காற்று பயங்கரமா அடிச்சு கொண்டு காற்று. இங்கே நான் நங்குரத்தை இதுதான் இப்போ கடலுக்கு கிடந்தது. நான் காலை இப்போ நல்லா காலம் வச்சிருப்பேன் காலை. இங்கே ஒதுக்கி கொண்டிருக்கணும். இங்கே ஒதுக்கி கொடுக்க அண்ணா வந்து கொண்டு போறார் கூறல் முறையில் விற்கிறதுக்கு, கூறி விற்கிறதுக்காண்டி இங்கே எடுத்து நிற்கணும். என்ன அடுத்து முடிஞ்சியா? இப்போ தான் ஒதுக்கி கொண்டிருக்கணும் அண்ணா. பாருங்க மீனெல்லாம் இங்கே அலையும். இங்கே பாருங்க, வலையை ஒதுக்கி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கூறி விற்கிறதுக்காண்டி அனுப்பினோம். இங்கே பாருங்க அண்ணா இப்போ தான் ஒதுக்கி ஒதுக்கி கொண்டிருக்கணும். என்னென்ன மீன் நான் பட்டது இன்றைக்கு?
உள்ள மீன் பேரு உள்ள எல்லாம் சமையல்கார எல்லாம் செய்து வரும்.
ஆ பாரு எல்லாம் பட்டிருக்கேன். நீங்கள் எல்லாத்தையும் சேர்ந்து போடுறதா? ஆ, இப்போ இறாலுக்கு கனவை அதுகளுக்கெல்லாம் யார் போடுறது?
அது புரியும், அது புரியும்.
அது புரிம்ப ஆக்கள் இருக்காங்க என்ன? ஆ ரைட்டு. உங்களோட விலைக்கு கனவா இதில் படாதோ?
கடை வேணும்,
படும் என்ன? ரைட் ரைட். அங்கே கிடக்கு என்ன?
நல்லா வேணும், நல்லா வேணும்,
ஆ right right. Okay okay okay. இங்கே பாருங்க. ரைட் ரைட். இது இதுலேயும் கனவா படுமானா குறை வேணே குறை.
நல்லா வேணும். புரியும்.
அது இப்போ கனவா விலையண்டு இருந்தது தான் அதுக்கு இது என்ன கூட படும். Right right. பாருங்க, இவிட்டையும் கனவா இருக்கு அண்ணாட்ட. அந்த கல்லெல்லாம் குத்து தானே. என்ன செய்ய நடுறீங்களா? என்னதுக்காண்டி? ஆ, வள்ளம் போகாம இருக்கு. Right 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 right. அங்காலையும் இந்த ஒதுக்கி நிற்கிறாங்க என்ன மீன். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து இன்றைக்கு தான் இன்னும் நேரில் வந்து பார்க்குறேன் நான் இன்றைக்கு. சில டைமில் வந்து பிடிச்சிட்டு வந்த அப்புறம் கூறல் முறையெல்லாம் பார்ப்போம். ஆனால் இப்போ வந்து வலையில இருந்து மீனை எடுக்க எடுத்து நிற்கிறாங்க பாருங்க. எல்லாரும் எடுத்து விற்கிறதுக்காண்டி இப்போ இங்கே எல்லாரும் கொண்டு வந்து இருக்கணும். பெரிய தேசம் அப்படியே. இந்த வீதி எல்லாருக்குமே தெரியும். இப்படியே போனால் நைனாதி குறிகட்டுவான் நைனாதீவு போகிற பாதை இந்த இடம் தான். இங்கே பாருங்க. ஐயா வணக்கம். என்ன மீனெல்லாம் பிடிச்சாச்சா? மீனெல்லாம் பிடிச்சாச்சா?
நீங்க எல்லாம் நம்ம கொடுத்தாச்சு என்ன? கொடுத்தாச்சு. ஆ இப்போ இல்லை, அடுத்த அடுத்துக்கு ரெடியா இருக்கீங்களா என்ன? இனி எப்போ போறது? இரவுக்கு? ஆ right right right. என்ன மீன் இது? இதுக்குள்ள வரவும் பயமா கிடக்கு. நொங்கு என்ன நங்கூரம் போட்டிருக்கு, பார்த்து பார்த்து நடக்கணும் என்ன? அந்த மீனை காட்ட கொண்டா இருக்கா? நல்ல வடிவான மீன் என்ன? இங்க வேறங்க அந்த மீன்.
கிளி என்ன
கிளி கிளி ஏன கிளி என்ன கிளி தானே?
கிளிதான்.
Okay okay okay. வேங்கெல்லாம் கொடுத்துட்டாங்களாம். பாருங்க, இன்றைக்கு ஒரு அழகிய ஒரு காட்சி. கடலுக்குள்ள நண்டு நான் இன்றைக்கு வீடியோ பதிவு செஞ்சோன்னு இருக்கிறேன். என்ன மக்கு தான் கீழே விழுந்தேன்னா கதை சரி. இங்கே பாருங்க, இன்றைக்கு கடலுக்குள்ளேயே உங்களுக்கு லைவா மீனெல்லாம் எப்படி விலையிலேருந்து எடுக்கிறாங்கன்றதை வந்து காட்ட போறேன். இன்றைக்கு என்ன எடுத்து முடிஞ்சியா? என்ன வேலை கழுத்தா தான் நான் விற்கலாம். வேணா எத்தனை மணி வரையும் ஐயா இங்கே கூறி விற்கிறது?
ஒன்பது மணி
ஒன்பது மணி வரையும். ஆ right right right. எல்லாம் பட்டிருக்கு என்ன? கனவை கனவாயம் கிடக்கு என்ன? எல்லாம் படம். நீங்கள் எல்லாத்துக்கும் தான் சேர்ந்து தான் போகிறது.
எல்லாம் படம்.
எல்லாம் படம். இப்போ அந்த இறால் கனவை அதுக்கெல்லாம் புரியும் என்ன?
இறாலு இறாலுக்கு வேற இதுக்கு வேற
சில நேரம் இதுக்கே மரம் என்ன? அதுக்கெல்லாம் ஒன்று ரெண்டுக்கு வந்துருந்தேன் அந்த அந்த அண்ணிட்டு வேற இதுக்குள்ள போட்டுக்கல.
இருக்கிற
சிங்கராளா அந்த பெரிய ஆளா அதா? ஆ right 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 right.
நீங்க ரெண்டு
பாருங்க இதுக்குள்ள என்ன மீன் எடுத்தாச்சா? எடுத்தாச்சா? விற்க போறீங்களா?
இல்லை,
அப்ப இங்கே பாருங்க, இன்றைக்கு நாங்கள் கடலுக்கு நடுவுக்கு வந்தாச்சு. ஐயோ நல்ல வேலை ஜீன்ஸ் போடுன்றீங்க, ஷோர்ட் போடுங்க. நீங்க எடுத்து முடியல கமனே? எடுத்தாச்சு ரொம்ப சேனா. Right right right. இது இது அந்த என்ன மீன் இது? பேத்தேனா? இது இல்லைன்ற இல்லைண்ணே கருவாடு தானே. ரைட் ரைட் பேத்த. Okay okay okay. இன்றைக்கு உங்களுக்காண்டி கடலுக்கு நடுவுக்கு ரெண்டு உங்களுக்காண்டி ரிஸ்க் எடுத்து வீடியோ எடுக்கிறேன் பாருங்க மக்களே. நீங்கள் இப்போ ஒதுக்கி கொண்டிருக்கணும் நாங்கள் இல்லை ஒதுக்கிட்டு பிறகு விற்க கொண்டு போவாங்க. இங்கே பாருங்க இந்த பெரிய மீன். ஆமா இங்கே பாருங்க கனவை. இங்க எவர் பிள்ளை வந்துக்க நான் பிள்ளை. டேய் எங்கடா வந்தீங்க? போடா போடா போடா.
எனக்கு நேராக
உங்களோட நாய்? ஆ உங்களோட நாய்? ஆ வந்தீங்க வால் வந்தீங்க. ஐயாண்டா நான் ஏன் வந்திருக்கிறேன் ஆள். Okay okay.
ஓகே, காலை வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு வேலணை துறையூர் என்ற பகுதியில் இந்த மீன் விற்கிற இடத்தையும் அது மட்டும் இல்லாமல் மீன்கள் எல்லாமே வந்து பிடிச்சிட்டு இந்த கடற்கரையில் கொண்டு வந்து மீன் எல்லாமே வந்து வலையிலேருந்து எடுக்கிற காட்சியும் வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு வித்தியாசமான இன்றைக்கு ஒரு வித்தியாசமான இந்த இன்றைக்கு ஒரு காலம் வந்து கடலுக்கு இறங்குறையில் இன்றைக்கு தான் இந்த கடலுக்கு இறங்கி இந்த வீடியோ பதிவு செய்து உண்மையிலே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம கொமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இங்கே பாருங்க இந்த காட்சி எவ்வளோ எவ்வளோ வடிவாக பாருங்க இந்த இடம். இப்போவும் வந்து நான் கடலுக்கு போயிட்டு வந்துட்டேன். இப்போவும் அவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்க. இன்னும் ஆக்கள் குறையவே இல்லை.
எண்ணாயிரம் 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 எண்ணாயிரத்தி அஞ்சூறு எண்ணாயிரத்தி அஞ்சூறு எண்ணாயிரத்தி அஞ்சூறு எண்ணாயிரத்தி அஞ்சூறு
எல்லா மீனும் கிடக்குண்ணே.
ஒன்பதாயிரம் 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 பத்தாயிரம் பத்தாயிரம் அது வேற விட போறோம். பத்தாயிரம் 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 மாமா.
அதுல குழப்பறானா இவர் அஞ்சு அவன் அஞ்சூறு ரூபா ஆயிரம் கூடுது.